யார் சூரா கஹ்ஃபை ஜும்ஆ நாளில் ஓதுகிறாரோ அவருக்கு இரு ஜும்ஆவுக்கிடையிலான ஒளி கிடைக்கும். ஆதாரம் சஹீஹ் அல் ஜாமிஹ் அல் சகீர், இலக்கம் 6470. சூரா கஹ்ஃப் தரும் சிந்தனைகளும் கருத்துக்களும். வசனங்கள் 1 தொடக்கம் 5. 1. அல் குர்ஆன் வாழ்வை ஒழுங்குபடுத்தி ஆளும் மிகச் சீரான நூல். எனவே அதனை பெற்றமைக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தல் கடமையாகும். 2. இறை நிராகரிப்பு அதற்கான தண்டனையின் ஒரு பகுதியை உலகிலேயே பெறும். ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிவோர் அதற்கான கூலியை மறுமையில் பெறுவது நிச்சயமானது. 3. இணை வைத்தல் ஒரு மிக பெரும் பொய். அதன் விளைவுகள் பாரதூரமானவை. 4. மனிதன் சோதனைக்காக படைக்கப்பட்டுள்ளான். அதற்கேற்ற வகையில் இப்பூமி கவர்ச்சிகரமாக ஆக்கப்பட்டுள்ளது. 5. குகைவாசிகளது நிகழ்வுகள் போன்ற பௌதீக விதிகளுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் இறை அத்தாட்சிகளில் முதன்மையானவை அல்ல. பிரபஞ்சமும் அதன் படைப்பொழுங்குமே ஆச்சரியமான அத்தாட்சிகளாகும்.